வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினைந்து வியாழக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதல்ல அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் ஏற்கனவே நியூயார்க், வாஷிங்டன் கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கடலுக்குள் இறங்கிவிட்டது. இருந்தாலும் தற்பொழுது கடலோரத்தில் கனமழை பிடிப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. சவுத் கரோலினா, நார்த் கரோலினா மற்றும் Virginia, Washington D C, Virginia Beach உட்பட கனமழை பொழிவை கொடுக்கிறது நியூயார்க்குக்கும். ஆக நியூயார்க் தொடங்கி அது சார்லஸ்டோன் வரைக்கும் மழைப்பொழிவு, குறிப்பாக வெர்ஜினியா பீச் மற்றும் வாஷிங்டனுக்கு கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இது இப்போ கொஞ்ச நேரத்தில் விலக போகுது, இதனால பெரிய ஆபத்து இல்லை. அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா கனடா எல்லையோரத்திலிருந்து மத்திய அமெரிக்கா பகுதிகளுக்கு ஒரு நிகழ்வும், ஏற்கனவே கனடாவிலிருந்து ஒரு நிகழ்வும் உருவாகியிருக்கு. ரெண்டு நிகழ்வு அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால அமெரிக்காவில் இப்போ மிக கடுமையான இடி மின்னலை கொடுத்து வருகிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்மார்க், மேலும் அதற்கு தெற்கக்கூடிய மாகாணங்கள் சவுத் டகோட்டா, மேலும் அதற்கு தெற்கக்கூடிய நெப்ராஸ்கா மாகாணங்கள் எல்லாமே, அதாவது Grand I Grand Island, North Platte மற்றும் இந்த பகுதியெல்லாம் கனமழை பொழிவு. ரேபிட் சிட்டி, பஃபல்லோ இதற்கு கிழக்கு இதற்கு கிழக்கே உள்ள பகுதி. கண்ணை குருடாக்கும், காதை செவிடாக்கும் இடிமின்னல், கனமழை காற்றுடன் பொழிந்து வருகிறது இந்த மாகாணங்கள்ல. நார்த் டகோட்டா மற்றும் சவுத் டகோட்டா மற்றும் நெப்ராஸ்கா போன்ற மாகாணங்கள், இந்த மூன்று மாகாணங்கள் கடுமையான இடிமின்னலில் சிக்கி தவிக்கிறது கடும் மழை காற்றுடன் கூடிய மழையில. இந்த மழைப்பொழிவுக்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு நிகழ்வு கனடாவின் எல்லையிலிருந்து மேலும் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் அமெரிக்காவோட மத்திய மாகாணங்களில் கனடா எல்லை வழியாக நுழைய இருக்கிறது. அடுத்தபடியாக இன்றைக்கு இந்த நிகழ்வுகள்லாம் எப்படி போகும், எப்படி பயணிக்கும் அமெரிக்காவுடன் பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்காவில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வலுவான நிகழ்வு மத்திய மாகாணங்கள் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்கும்.
இது அமெரிக்கா கனடா எல்லையோரம் வழியாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே மெக்சிகோ வளைகுடா ஒட்டி பயணித்தது, இப்போ கிழக்கு எல்லையோரமாக பயணிக்கும். இதனால டொரண்டோ, ஒட்டவா உள்ளிட்ட கனடா பகுதிகளுக்கும் அமெரிக்காவோட வாஷிங்டன் டிசி பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொடுக்கும் வகையில் வடக்கு பகுதி வழியாக கிழக்கு நோக்கி பயணித்து அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கும். ரைட். இதிலிருந்து ஒரு காற்று சுழற்சி ஒன்று பிரிந்து தனியாக ஒரு அமைப்பாக தெற்கு மாகாணங்களுக்கும் வரும். அது மெல்ல வரும் பொழுது ஏற்கனவே கனடா எல்லையோர நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வும் இதோடு வந்து இணைந்து கொண்டு அப்படியே மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டிய மாகாணங்களாகிய அதாவது தெற்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது அலபாமா, ஜார்ஜியா மற்றும் சவுத் கரோலினா, நார்த் கரோலினா போன்ற பகுதிகளுக்கும் பிறகு புளோரிடாவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து புளோரிடா முதல் நியூயார்க் வரைக்கும், வாஷிங்டன் டிசி, வெர்ஜீனியா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விலகும். ஆக எல்லா நிகழ்வுமே வாஷிங்டன் டிசி, நியூயார்க், வெர்ஜீனியாவுக்கு மழை உண்டு. அப்பப்போ சில நிகழ்வுகள் அது சவுத் பகுதிகளுக்கு, அதாவது டெக்சாஸ் மாகாணம் மற்றும் லூசியானா மற்றும் புளோரிடா மாகாணம் வரைக்கும் வந்து மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பெரும்பாலான நிகழ்வுகள் நேரடியாக கிழக்கு நோக்கி பயணிக்கும், ஒரு சில தெற்கு நோக்கி வரும், எல்லாமே அட்லாண்டிக் பெருங்கடல் நோக்கி போகும். ஓகே, அடுத்தது தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாடுக்கு கேட்கவா வேணும்? வெளுத்து வாங்குகிறது மழை இடி மின்னலுடன். இன்றைய மழைப்பொழிவு கொட்டி தீர்க்கும் மூன்று நாடுகள் கொலம்பியா, வெனிசுலா மற்றும் கயானா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஈக்குவடர், பிரேசிலோட வடக்கு பகுதி கொட்டுகிறது மழை. பெருவோட வட பெருவோட வட வட கிழக்கு பகுதியும் மழை. இப்படியே தினசரி மழை தாங்க. இதுக்கெல்லாம் முடிவே கிடையாது. மழை தான், தினசரி மழை தான். இதில் சிலி தெற்கு கடலோரத்திலையும் மழை, குளிர்கால மழை. அவ்வப்பொழுது அது அர்ஜென்டினாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுகள் வரும். அதன் அடிப்படையில் அர்ஜென்டினாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்குவது வந்து இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வருக்கு. பெராகுவே, உருகுவே போன்ற பகுதிகளுக்கும் இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு வரைக்கும் கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு தீவிரமடைஞ்சிருக்கு. ஆனாலும் நாள் முழுவதும் மழை பெய்யறதில்லை. உகாண்டாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, கம்பாலாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகாலை ஒரு மழை பெய்யும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாலையில் ஒரு மழை பெய்யும், அவ்வளோதான். சில நேரங்களில் காலை ஒரு மழை பெய்யும், மதியம் ஒரு மழை பெய்யும், அதிகாலையில் ஒரு மழை பெய்யும், அவ்வளோதான். அப்போ ஒரு நாள் ஒன்றுக்கு ரெண்டு அல்லது மூன்று முறை மழை குறுக்கீடுகள் இருக்கும். கொட்டி கொண்டே இருக்கும் மழை அல்ல. ஆனால் காங்கோவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது மழைப்பொழிவு.
இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து மத்திய ஆப்பிரிக்கா பகுதியில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். மத்திய ஆப்பிரிக்கா மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதே நேரத்தில் காங்கோ மட்டும்தான் பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். மத்திய ஆப்பிரிக்கா மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக சவுத் சூடான் பகுதிக்கும் முன்னேறும். இந்த மாத இறுதியில் மத்திய ஆப்பிரிக்கா பகுதியோட மழைப்பொழிவு கூடும். விக்டோரியா ஏரி பகுதியில் மட்டும் தினசரி மழை இருக்கும். தொடர் மழை அல்ல, நாளொன்றுக்கு ஓர் இருமுறை மழை, இதமான வானிலை எல்லாமே இருக்கும். அடுத்தபடியா மத்திய அதாவது மத்திய தரைக்கடல் பகுதிகள், அதாவது மேற்கத்திய இடையூறாக வரக்கூடிய நிகழ்வு. ஏற்கனவே ஒரு மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு வந்து இமயமலையில வடக்கு பகுதியில் பயணித்து நேபாளம் மற்றும் பூட்டான் பகுதிக்கும் அருணாச்சல பிரதேசத்திற்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அது ஏற்கனவே அசாம் மேகாலயாவுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பு இப்போ அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம், அசாம், மேகாலயா பகுதியில் இருக்கு. அது அண்டை நாடாகிய பூட்டான் மற்றும் நேபாளத்திற்கும் அண்டை நாடாகிய சீனாவின் திபெத் பகுதிகளுக்கும் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில தற்பொழுது காஸ்பியன் கடல் பகுதியை ஒட்டி மேலும் ஒரு மேற்கத்திய இடையூறு வந்து கொண்டிருக்கிறது. இந்த மேற்கத்திய இடையூறும் சீன பகுதியை ஒட்டி இமயமலையோட வடக்கு பகுதிக்கு தான் போகும். மேலும் ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது அட்லாண்டிக் பெருங்கடலில் வந்து கொண்டிருக்கு. அந்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகளில் அது மத்திய தரைக்கடல் பகுதிகளில் நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது இருபத்தி ஏழு தேதி வாக்கில் இத்தாலி மற்றும் கிரீஸ் வழியாக வந்து துருக்கிக்கு வடக்காக வந்து அதுவும் காஸ்பியன் கடல் பகுதி வழியாக நிலம் சூழ்ந்த கடல் காஸ்பியன் கடல் வழியாக வந்து இமயமலைக்கு வடக்கு பகுதிக்கு தான் போகும். இருந்தாலும் அதுவும் இமய சீன பகுதிக்கும் வடக்கு பகுதிக்கும் தான் மழை பெய்யும். அதனால மேற்கத்திய இடையூறு வந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் எல்லையோர இந்திய மாநிலங்களுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் அதிகமான அனலையும் வெயிலையும் கொடுப்பதற்கான அமைப்பு தான் இருக்கு. ஆனால் இந்திய தீபகற்பத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய கடற்பகுதிகளில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா போன்ற பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலை அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. ஆகவே ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு. ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட அனைத்து தென் மாநிலங்களுக்கும் மகாராஷ்டிராவிற்கு தெற்கே குமரி வரைக்கும், ஒடிசா அதாவது மேற்கு வங்கம் தொடங்கி வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் மற்றும் வங்க கடலோர மாநிலங்களுக்கு மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இந்தோனேஷியா ஒட்டிய பகுதிகளுக்கு மட்டும்தான் இப்போ உடனடியாக மழை, நேரடியாக மழைப்பொழிவை த எந்த ஒரு பெரிய பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் தென்கிழக்காசிய தெற்காசியாவில் கனமழை காத்திருக்கிறது. அங்கிருந்து நிகழ்வு தான் இந்தியாவுக்கே வருது. அதனால வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் மற்றும் Myanmar, Thailand, Singapore, Malaysia, Brunei மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கும். இடியுடன் கூடிய மழையாக இருக்கும். அங்கே தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டது. அது அந்தமான் பகுதிகளுக்கும் தொடங்கிவிட்டது. படிப்படியாக அது வங்கக்கடலோட தெற்கு பகுதிக்கும் மாலத்தீவு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தொடர்ந்து மழை பொழிவை தொடக்கும். இனிமேல் மழை தான் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட தெற்காசிய தென்கிழக்காசிய நாடுகள். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.